ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிரண்டை துவையல். இப்போ பிரண்டை பிடுங்கிட்டுருக்குறோம் பாருங்கள். இதுதான் பிரண்டை. பார்க்காதவங்க நல்லா பார்த்துக்குங்க. இந்த கொடியாடு இருக்குல்ல, இதுதான் பிரண்டை. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை க்ளீன் பண்ணி எப்படி துவையல் பண்ண போகிறேன்றதை இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து அதில் நார் இருக்கும், அந்த நாரை வந்து எடுக்கணும். அது வந்து ரொம்ப முத்துனதாக எடுக்கக்கூடாது. பிஞ்சாக இருக்கிற பிரண்டையாக பார்த்து எடுங்க. நான் கையில் காட்டியிருக்கேன்ல, இது 3 பார்ட்டாக இருக்குது. அதே மாதிரி அந்த கொடி மாதிரி இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. மேலே இருக்கிற அந்த 2 கொழுந்தாட்டு இருக்கிறது மட்டும்தான் வேணும். அதோட அந்த பிரண்டையோட இலையும் கூட போட்டுக்கலாம். கீழே தண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப முத்திருச்சு. அதை போட்டிங்கன்னா மக்கிற தன்மை அதிகமாக இருக்கும் பிரண்டைக்கு. அதனால் அது வேணாம். இப்போ அதுக்கு மேலே இருக்கிறது மட்டும் துண்டு துண்டாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த இலையுமே போட்டுக்கலாம். நாரை கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ அடுத்து வந்து என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துடலாம். பிரண்டை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராமு, அதுக்கப்புறம் வரமிளகா ஒரு 6 வரமிளகா எடுத்திருக்கேன். சின்ன எலும்புச்சம்பழ சைஸுக்கு புளி, ஒரு 9-10 பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு. நான் பெரிய தக்காளி எடுத்திருக்கனால 2.5 சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மீடியம் சைஸ் தக்காளி அப்படின்னா ஒரு 3 எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ அந்த பிரண்டை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பிரண்டை அப்புறம் வந்து இந்த காஞ்ச மிளகா இதை வந்து போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதே மாதிரி வந்து காரம் தகுந்த மாதிரி உங்களுக்கு வேணுன்ற மாதிரி வந்து காரத்தை வந்து போட்டுக்கோங்க. நான் 6 மிளகா போட்டிருக்கிறோம். உங்களுக்கு காரம் வேணாம்னா கம்மியாக போட்டுக்கோங்க. இல்லை காரம் வேணும் இன்னும் அப்படின்னீங்கன்னா இன்னும் ரெண்டு மிளகா வந்து சேர்த்திக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு பசி எடுக்கலை, நல்லா சாப்பிடவே மாட்டேன்றாங்க அப்படின்னா மாதத்தில் ஒரு 2 தடவை 3 தடவை நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. பசி சூப்பராக எடுக்கும். இப்போ வந்து அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதை வந்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் இடையில முன்னாடி வந்து ஒன்று காட்ட மறந்துட்டேன் நான். இதோட வந்து தேங்காயும் ஆட் பண்ணணும். தேங்காய் வந்து ஒரு கால் சைஸு தேங்காய், கால் மூடி தேங்காய் விடவே கொஞ்சம் கம்மியாக எடுக்கணும். இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ எண்ணெய் வந்து இருக்காது. எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா அதே எண்ணெயில் போட்டு வதக்குங்க. எண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி, கொத்தமல்லி தழை, அப்புறம் அது கூட சேர்ந்து வந்து தேங்காயும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் சைஸ் காட்டுறேன் பாருங்கள். ஒரு கால் மூடியை விட கொஞ்சம் கம்மி தேங்காய். ரொம்ப தேங்காய் அதிகமாக போட்டோம்னா தேங்காய் டேஸ்ட்டு தான் வரும், பிரண்டையோட இது நமக்கு வராது. இப்போ பார்த்தீங்களா, ஒரே ஒரு பீஸ் தான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை போட்டுக்குங்க. நல்லா
வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் வந்து
மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். உப்பு வந்து இப்போ இதுலையே சேர்த்துக்கிறங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா வெந்து வந்துடும்.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ
தண்ணி நம்ம ஊற்றலை, இருந்தாலும் எவ்வளோ தண்ணி கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. இது ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இது துவையல் செய்கிறதுக்கு. இப்போ இதை வந்து நாங்கள் வந்து கல்லில் தான் ஆட்டி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கல்லை நல்லா கழுவி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு என்னென்ன அரைக்கணும்னா, பிரண்டை வச்சுருக்கோம்ல, பிரண்டை, அதுக்கப்புறம் வரமிளகா, தேங்காய். ஏன்னா இது வந்து நல்லா ஆட்டுப்படாது. இதை வந்து நல்லா தட்டிட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா, அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி எடுக்கணும். அப்புறம் தக்காளியை போட்டு அரைச்சி எடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சி எடுக்கிறது. நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் அரைக்கிறீங்க அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு வந்து பிரண்டை, வரமிளகா, அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. இப்போ தட்டிட்டு அம்மா அரைக்க போகிறாங்க. இது வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரொம்ப நல்லா பசி எடுக்கும். நம்ம வந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம் பசி எடுக்கிறதுக்கு, குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேன்றாங்க அப்படின்றதுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் மாதத்தில் வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சு கொடுங்க. இப்போ டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரண்டை வந்து கிடைக்காது. ஆனால் வந்து விற்றுட்டு வராங்க. கிராம சைடுக்கு போகிற மாதிரி இருக்குதுன்னா கம்பி வேலியிலலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ தட்டிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி அம்மா அரைக்க போகிறாங்க. அதே மாதிரி நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற சிம்பிள் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி இந்த பிரண்டை துவையல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில், கண்டிப்பாக டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்களாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, டிஃபன் ஐட்டம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். அதே மாதிரி அந்த கல்லை மட்டும்தான் கழுவி தண்ணி ஊற்றுறாங்க. இப்போ வந்து உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இப்போ உப்பு போட்டுக்கோங்க. இல்லை உப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னீங்கன்னா போதும். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு. உன்னி சுட சுட சாதத்தோடு வந்து இதை வச்சு சாப்பிட்டோம்னா சும்மா அமிர்தமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ போட்டு வந்து நம்ம சாப்பிட ரெடி ஆயாச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை நான் வந்து பார்க்குறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்களும் சாப்பிட போகிறோம். நீங்களும் போய் இதை மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பாய்.